நீங்கள் எப்படிப்பா இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன்ப்பா. எங்கள் பெரிய பொண்ணோட நாத்தனா பொண்ணுக்கு வந்து அடுத்த வாரம் கல்யாணம். இன்றைக்கி வந்து தாய் மாமா முறையில் நாள் வைக்கிறதுக்கு எங்கள் பொண்ணு நாங்கள்லாம் போயிருந்தோம்ப்பா. அந்த வீடியோவை பார்க்கலாம்ப்பா, வாங்க.
அந்த கட்டில பூவை கூட வச்சுக்கோங்க. கட்டில பூவை வச்சுக்கோங்க. அதுனா கட்டில பூ நிறைய இருக்கு, அதை வச்சுக்கோங்க.
சும்மா வெளியே வச்சுக்கலாமா?
ஆ.
சும்மா வெளியே காட்டு. என்ன மதியம் நல்லா மேக்கப் பண்ணி
இந்த பக்கத்து வீட்டுல அவங்க ஜன்னல் வழியா போட்டுருவாங்க. சாப்பிட்டுட்டு தண்ணி மட்டும் குடிச்சிட்டு போயிட்டா குடிச்சிட்டு அம்பாளுக்கு இங்கே இருக்கலாம், யாரையும் தொந்தரவு பண்ண மாட்டாங்க.
கேரட்டே பச்சை காரட்டு தான் திங்கக்கூடாது, குழம்புல போட்டு திங்கக்கூடாது.
இங்க உட்காருங்க.
சோறு எங்க?
அங்க உட்காருங்க.
ஏய் உட்காரு, கீழே உட்காரு.
உட்காரியா? ஏய் இங்கேயே உட்காரு, இங்கேயே உட்காரு.
அப்படியே உட்காரு, உட்காரு, படு படு, படுத்துக்க, எந்திரிக்க கூடாது,
ஆ.
அப்படியே தான் இருக்கணும். சொல்ற வரைக்கும் எந்திரிக்க கூடாது.
அதை எடுத்துடலாம்.
காளியம்மன் கோயில் விளக்கு பூஜை, ஃபேமிலி வீட்டில் விசேஷம்.
தின்னு தின்னு தின்னுமா தின்னு.
நான் பெட்டுக்கோ.
ஆ பட்டுக்கோ, ஆ பட்டுக்கோ. ஆ
ஏன் தயிர் ஊத்தலாமா பாப்பாக்கு?
ஆ, ஊற்றலாம், ஒரு சொட்டு ஊற்றலாம்.
அடாப்பா வர்றவன் இப்போதான் பேசுறேன், தஞ்சாவூர்ல சாப்பிட்டுட்டு கூப்பிடுறேன்னு சொல்றேன். ஆ.
ஆ இந்தா தரேன்.
வண்டி வேணும்ல, நல்லா லைட்டாக படுத்து கொஞ்சோண்டு.
இலை இருக்கு, காலி ஆயிடுச்சுல. ஆ ஓகே.
ஆ ஆ வச்சுட்டாரா மாமா? இப்பதான் வைக்க போறாரா?
வைக்க போறாரு, வைக்க போறாரு.
ஆ.
வைங்க, அந்த சாப்பிடு. இந்த வைக்கட்டும். நாலு மணி நேரம் வச்சுட்டு மாலை வச்சுட்டு மாலை.
ரோஹித், செம்பல் ஒன்று செயின் எத்து, செயின் எத்து தேங்காய் குச்சிக்கோ. செம்பல் ஒன்று செயின்.
கையெடு.
உனக்கு ஒண்ணுமே முடியாது.
ஏ ஜே சேட்டி தங்கம். ஆ ஆ நீ ஃபோட்டோ எடுமா, நான் வீடியோ எடுத்துக்கிறேன்.
ஆ, ஆ, சரி. நான் அவனுக்கு ஒரு பொட்டு வைக்கிறேன். எங்க இருடா, உனக்கு பொட்டு வைக்கிறேன். இரு. ஆ, சரி, இந்த வாப்பா, நீ வைப்பா.
நீங்க போங்க.
மாலை போடுப்பா. இந்த கனி நீ வாப்பா, வைப்பா. வை. ம், வை.
காலில் படி, காலில் ப காலில் விழுந்து.
காலில் விழுந்து.
கட்டோட கொடுங்க.
கழுத்துல கொஞ்சம் பிடிச்சு பின்னாடி கட்டணும்.
கட்டோட சா- சேலை துணியை மாத்து.
அவருக்கு கட்டு.
ஆ, ஆ, அம்மா, வாங்கிக்கப்பா, வாங்கிக்கப்பா.
கொஞ்சம் மேல, கொஞ்சம்
அண்ணா தலைக்கு.
அண்ணா இதில் எடுங்க.
ஏம்மா உங்க சார்ஜர் கொண்டு வந்தீங்களா?
நான் போட்டு விட்டுறேங்கண்ணா உங்களுக்கு. எல்லாத்தையும் எடுங்க. வயசு எல்லாரும் வாங்க.
ஏய், கையை நசிக்கிறாங்க.
நான் ஐயா சொல்லிட்டேன், உங்க வீட்டுல ரொம்ப கத்துக்கணும்னு சொல்லிட்டேன். ஆமா. உங்க வீட்டுல பத்து வீட்டுல நாங்க ரொம்ப கத்துக்கணும். ஆமா, விளக்குல கூட இப்ப வீப்பின் போட்டு வச்சிருக்காங்க பாரு. ஆ? ஆ? நூறு ரூபா விளக்கு.
ஹாய்.
அது நல்லா பொம்மை புரிய.
ஹாய் சொல்லு. ஹாய். ஹாய், கிளாப் தட்டுடி. ஹாய் சொல்லு பட்டு, ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய் பாய்.
ஹாய்.
இவனுக்கே நம்ம கலர் வச்சது, அவளுக்கு அழைச்சி.
ம், சூப்பர் சூப்பர். இங்க பார், இங்க பார்.
அவ எல்லாரையும் அழகா கேமரா மாதிரியே பாக்குறா. எல்லாரையும் ஒரு ரூம் பாக்குறா.
சஷ்டி.
ஹாய். வீடியோ எடுத்துரு, வீடியோ எடுத்துரு.
மூஞ்சி தெரியல.
இல்லை இல்லை, இவங்க உட்காந்துருக்கனால இவங்க ரெண்டு பேரும் தான்.
சேர்ல பார்த்துருக்குது. உனக்கு நீதான் குனிய முடியாது. பாருமா, பாரு. ஆ, பாரு. ஆ. போதுமா? என்ன வேணுமா? வாங்க, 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 வாங்க. வீடியோ எடுக்கிறவங்க உள்ள விடுங்க.
இந்த வரேன்.
வீடியோ எடுக்கிறவங்க
அண்ணா அப்படியே இருக்கு.
இவரே வீடியோ எடுக்கிறவங்க கவர் ஆகணும்ப்பா. மோதிரம் வரல எப்பவுமே மோதிரம் வரல.
ஓகே ஓகே, சும்மா ரெண்டு இது மாத்திரம் எடுத்துட்டு கட் பண்ணிடுங்க நீங்கள். ஸ்டோரி.
வைங்கப்பா, வைங்க, வைங்க.
ஜீனி போட்டேன்.
பொழுதுக்கு பாட்டா போதும் போதும். நீ போய் வச்சுக்கோ.
அவ்வளோதான்.
ஆரத்தி எடுங்க. அஞ்சு பேர் கொடுமா.
வாடா.
கொட்டாய விடாதப்பா.
ஒரு ஆள் வா. ஏய், நீ ஆள் வா.
அந்த அந்த பக்கம் வந்துடா.
இங்கிட்டு வா.
பாட்டு பாடுங்க.
நம்ம நல்லா வை. போய் வாசல்.